ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க.
<laughs>
ஏதோ பேசு, நம்ம கூட சேனல் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க.
ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனுக்கு வந்து கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து பின் நம்பர் வந்துருச்சு.
ம்.
பாருங்கள், இதுதான் நமக்கு ஒரு அங்கீகாரம்.
ம்.
இதை போட்டுட்டா வேலை முடிஞ்சுது. நம்ம சேனலுக்கு ஒரு பார்ட்னர் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து அப்ளை பண்ணி ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே வராமையே இருந்தது. மறுபடியும் ரீ அப்ளை பண்ணி வாங்கியிருக்கிறோம்.
ம்.
பாருங்கள், கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து பின் நம்பர் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாண்ணா.
ஏன் ரொம்ப சந்தோஷம். எல்லாம் உங்கனால தான்.
நூறு டாலர் ரீச் ஆயிடுச்சு.
ம்.
இவருக்கு வந்து இது போட்டோம்னா இந்த மாதம் இவருக்கு சம்பளம் வரும். எப்படி எவ்வளோ வருது அப்படிங்கிறத சம்பளம் வந்ததுக்கப்புறம் இவர் ஒரு வீடியோ போடுவார்.
ஆமாங்க.
சரி, அதை பிரிங்க, பிரிச்சிடலாம். இப்போ தான் பிரித்து பார்க்க போகிறீங்க.
ஆமாங்க. நான் அப்படியே வச்சிருக்கிறேன்.
ம் ஆ அதை சீக்ரெட் நம்பரை காட்டக்கூடாது.
ஆ காட்டக்கூடாது.
ம் ம் நானும் ஒரு வேலையை வந்தேங்க. அண்ணனுக்கு நேற்றே வந்துச்சு லெட்ரு. நேற்று என்னால் வர முடியல, அண்ணன் வரனாரு, நானும் வெளியில் போயிட்டேன். அதனால் சரி இன்றைக்கி வந்து அண்ணனுக்கு ஓகே பண்ணி கொடுத்துர்லான்ட்டு வந்திருக்கேன்.
ம்.
இருங்க, முடிச்சுட்டு உங்களுக்கு அப்புறம் பேசலாம்.
ம்.
ஓகே ஓகே ஆயிடுச்சு, காட்டிடுங்க.
ம்.
நீ அந்த நம்பர் ஒன்று வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
<laughs> ம்.
அவ்வளோதான், போட்டாச்சு. பார்த்துக்குங்க, கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து நம்பர் பாருங்க, நாற்பத்தேழு நாலு ரெண்டு வந்திருக்கு பாருங்க.
ம். Lucky number. ம்.
ம் கொடுத்த உடனே ஓகே ஆயிடுச்சு. அண்ணனுக்கு வேணால் சட்டு சட்டு நான் ஓகே ஆயிடுச்சுங்க. எனக்கெல்லாம் ரெண்டு மூணு நாள் எதுக்கு ஐடி வெரிஃபிகேஷனுக்கு செக் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அண்ணனுக்கு உடனே ஓகே ஆயிடுச்சு. பின் நம்பர் தான் வரக்கு லேட் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு ஒரு தடவை வந்து ரிட்டன் அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் நான் ரிட்டன் போட்டு தான் வாங்கினேன்.
ம். இந்த
இந்த மாதிரி வந்தாச்சு, வாங்கியாச்சு, பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க. நீ யூடியூபர் அண்ணனை ஹண்ட்ரட் சதவீதம் வந்து தேர்ச்சி பெற்று விட்டார், பாஸ் ஆகிட்டார் யூடியூப்.
<laughs> யூடியூபர். அ அ எல்லாத்துக்கும் காரணம் இவரு தாங்க. இவரு மூலியமா தாங்க நான் வந்திருக்கிறேன்.
நான் ஒரு சின்ன சப்போர்ட்டு தான். இனி அண்ணனுடைய முயற்சி தான் நீ எல்லாமே.
எ எல்லாத்துக்கும் அந்த மனசு வராது இல்லங்க, செய்யற அளவுக்கு. இருக்கிறாங்க.
நம்மளுக்கு சொல்லித்தரக்கு அப்படி யாரும் இல்லை.
ம்.
ஏன் நான் இருந்தேன், பக்கத்துலேயே இருந்தேன்.
ம்.
நம்மளுக்கு தெரிஞ்சது நாலு பேத்துக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அதுதான் நம்மளுடைய பாலிசி.
ம். கண்டிப்பா. என்ன மாரியே.
இப்போ அண்ணனுக்கு அண்ணன் எப்படி அண்ணனுக்கு தெரிஞ்சதே சொல்லித்தராரு. ஒரு மருத்துவமாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், கஷ்டம் நஷ்டம் எதாக இருந்துட்டாலுமே ஒவ்வொருத்தர் இப்போ ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேர் வாழ்க்கையில் வெவ்வேறு அனுபவங்களை வந்து கற்றுருப்பாங்க.
ம். ம்.
அந்த அஞ்சு பேரும் வந்து பகிர்ந்து அவங்கவுங்க அனுபவங்களை வந்து க சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும். கல்வியில் சிறந்த இது வந்து அனுபவ பாடம் தான் சிறந்த பாடம்ங்கிறது.
ஆமாங்க.
சரி, ஓகே, வந்தாச்சு, என் வேலை முடிஞ்சிச்சு.
ம்.
ஒரு சின்ன வீடியோ அண்ணனுக்கு எடுத்து கொடுத்தேன்.
ம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ணனுக்கு.
ம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.